ஒரு விரும்ப தகாத நிகழ்ச்சியை மாண்பு மிகு எதிர்கட்சி தலைவர்களும் அவரை சார்ந்தவர்கள் உருவாக்கியதற்காக இந்த மன்றம் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறார் எதிர்கட்சி தலைவர்களுக்கு சட்டமன்றத்தில் சில நேரங்களில் நடப்ப இருக்கிற நிகழ்ச்சிகளை குறித்து பேசுவதற்கு பாதாடுவதற்கு உரிமை உண்டு ஆனால் இது சட்டமன்றத்துக்கு வகுக்கப்பட்டிருக்கிற விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் யாராக இருந்தாலும் அந்த காரியம் செய்ய முடியும் முதல் வழியை எடுத்தவன் கேள்வி நேரம் கேள்வி நேரம் என்பது மிக முக்கியமானது அந்த கேள்வி நேரம் அல்லால் சட்டத்தில் யாரும் கேள்வி நேரத்தில் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது கேள்வி என்றாலும் பல்வேறு தலைவர் பேசக்கொள் அறிந்து அறிவித்ததில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் இதெல்லாம் அவருக்கு தெரியாதா என்றால் தெரியும் அவர் எதிர்கட்சி தலைவர் அவர் முதலமைச்சராக இருந்தவர் அவரே நடத்தியவர் அவரே இந்த நிலைக்கு மாறுபட்டு இன்றைக்கு நடந்து கொண்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அவர்களிடத்திலும் சபாநாயகர் உட்கார்ந்து இருக்கிறார் அவருக்கு இந்த சட்டம் தெரியும் எந்த விவகாரமாக இருந்தாலும் கேள்வி நேரம் முடிந்து அந்த தான் எழுந்து இந்த பிரச்சனைகளை கிளப்ப வேண்டும் அதற்காக நான் அதை கூட சவாலை நடத்த வேண்டும் என்பதற்காக அவருக்காக ஒன்று சொல்ல வந்தேன் உங்களிடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டு கேள்வி நேரத்தில் ஏற்க முடியாது என்று சொல்லலாமா என்று ஒரு விதிக்கு நான் அதையும் அவர்கள் கேட்கிற மாதிரி இல்லை எனவே வந்து மந்தத்தினுடைய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு தவிர்த்து இன்னைக்கு அவர்களுக்கு உரிமை உண்டு இன்னைக்கு கலாச்சாரத்தை பற்றி பேசுவதற்கோ அல்லது ஆட்சி பற்றி பேசுவதற்கோ உரிமை உண்டு ஆனால் யாராக இருந்தாலும் சட்டத்துக்குட்பட்டு விதிகளுக்கு புறம்பாக பேச முடியாது இன்றைக்கு முடுக்க முடுக்க இது எல்லாம் தெரிந்தவர்கள் அவையில பன்னிரெண்டு காலம் இருந்தவர்கள் அங்கே உட்கார்ந்து இருக்காரு எல்லாம் தெரிந்தவர்கள் கேள்வி நேரத்தில் ஆரம்பத்தையே கொடுக்கல்வது சவறு என்று தெரிந்தும் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க இந்த மன்றம் தன்னுடைய வருத்தத்தை சேமித்துக் கொள்கிறது சதிர்த்து முடியாத கால தான் தாங்கள் இன்றைக்கு அந்த நடவடிக்கை எடுத்து இருக்கிறீர்கள் என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு ரவான முயற்சித்தேன் ஆனால் அவர்கள் கேட்பாடு இல்லை வெளியே போக அந்த முனைப்போடு அவர் நடந்து கொண்டதற்காகவும் நான் இந்த நிலை எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அவருடைய சுகாதாரத்துக்கு மாறாக இப்படி நடந்து கொண்டதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன் வருத்தப்படுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்